காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏத்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய்.
அருமை பெரியோர்களே, ஆன்மீக சிந்தனை கொண்ட அன்பர்களே, நமக்கெல்லாம் Dharsan Tv தினமும் இந்த காலை பொழுதிலே பக்தி மார்க்கத்தை சிறப்பாக வழங்கி வருகின்றது. அந்த வகையிலே ஆண்டாள் எம்பிராட்டி நல்கிய பதிமூன்று பாசுரங்கள் இதுவரை நிறைவு பெற்று இன்று பதினான்காவது பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். இந்த பாசுரங்களை நமக்காக எம்பிராட்டியார் கோதை நாச்சியார் ஸ்ரீமன் நாராயணனை அவர் எப்படி பக்தி மார்க்கமாக சென்று அந்த நாராயணனை அடைந்தாரோ, அதே போன்று மனித வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்களுக்கிடையே துன்பப்பட்டிருக்கின்ற நாம் ஒரு நற்கதியை அடைய வேண்டும், பக்தி மார்க்கமாக இறை வழியை நாம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே அழகாக நம்ம சொல்லணும்னு சொன்னால், இந்த இறைவன் இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுது ஐந்து பூதங்களை படைத்தான். இந்த ஐந்து பூதங்களும் உலகை காக்கின்றன. இந்த ஐந்து பூ ஐந்து பூதங்களில் மனிதர்களை படைத்தான். அந்த மனிதர்களுக்கு ஐந்து மனிதனுக்கும் ஐந்து பூதங்களை அமைத்தான். மெய், வாய், செவி, மூக்கு, கண் என்கின்ற ஐம்புலன்களை படைத்தான். ஐந்து பூதங்களுக்குள் மனிதன் ஐம்புலன்களை பெற்று அந்த ஐம்புலன்கள் வழியே பல்வேறு நிலைகளை நாம் கடந்து செல்ல வேண்டும். எப்படி நிலைகளை கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், வீட்டுக்குள்ளே ஒரு எலி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பொறி வச்சு எலி பொறி வச்சு எலியை பிடிப்போம். காட்டில் வாழக்கூடிய புலி வந்து நாட்டுக்கு வந்துடுச்சுன்னு வச்சுங்க, அதையும் பொறி வச்சு தான் பிடிக்கிறோம். அப்போது தவறி வழி தவறி வருகின்றவற்றை பொறி வைத்து பிடிப்பது நம்முடைய இயல்பு. இதே போன்றுதான் ஆண்டவன் நமக்கும் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் பொறி வைக்கிறார். நம்ம வந்து தவறாமல் வாழ்க்கை நெறிமுறை மாறாமல் கரெக்டாக போயிட்டுருக்குமா, அதிலிருந்து நாம் விலகி போக சொல்ல பொறி வச்சு நம்மளை பிடிச்சிடார். ஆகையினால அந்த அந்த பொறியில் போய் நாம் மாட்டாமல் இருக்கணும்னா நாம் முறையாக ப பக்தி மார்க்கமாக வாழ்க்கையினுடைய தத்துவங்களை பின்பற்றி முறையாக நாம் நடந்து வாழ்க்கை வ நெறிமுறையோடு வாழ்ந்தால் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. அதற்கான வழிகாட்டுவதற்காக தான் ஆண்டாள் பிராட்டி அவர்கள் நமக்கு இது போன்ற ஒரு அரிய கருத்துக்களை தொகுத்து, வருஷம் ஃபுல்லாக கேட்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் முப்பது நாட்களாவது இந்த முப்பது பாசுரங்களை கேட்டு அவற்றுடைய ஒழுக்க நெறிமுறைகளை எப்படி வாழ்க்கை நடத்த வேண்டும், எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பின்பற்றி அந்த இறை இறையை நீங்கள் அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த பாசுரங்களை நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கின்றார். அந்த வகையிலே பதினான்காவது பாசுரமான இன்று உங்கள் புகழ் கடைத்து தோட்டத்து வாயுவில் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பவல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ண கண்ணானை பாடுவோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலே ஆண்டார் பிராட்டியினுடைய கற்பனை வளம், அவருடைய கற்பனை வளம் சிறகடித்து பறந்திருக்கின்றது. ஏற்கனவே நான் கூறியதை போன்று ஆண்டார் பிராட்டிக்கு ஆன்மீக சிந்தனையும் உண்டு, கற்பனை வளமும் உண்டு, வாழ்க்கை நெறிமுறைகள் என்னென்ன என்பது வாழ்க்கை தத்துவமும் தெரிந்து வைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இலக்கண அறிவையும் பெற்றிருக்கின்றார். இவற்றை இந்த பாசுரத்திலே முரண்தொடை போன்ற பல்வேறு இலக்கணத்தையும் பின்பற்றி கற்பனை வளத்தை சிறகடித்து சிறகடிக்கச் செய்து இலக்கிய நயத்தை சிறப்பாக விளக்கி இருக்கின்றார். அந்த வகையிலே கிருஷ்ணாவதாரத்திற்கு நம்மை எல்லாம் அவர் அழைத்து செல்கின்றார். தன்னுடைய கற்பனை வளத்தினால் உள்ளே குற உறங்கிக் கொண்டிருப்பவள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர்களை தோழியர்கள் அனைவரும் கூவி அழைக்கின்றார்கள். கூவி அழைத்தவுடன் முதல் பதிமூன்றாவது பாசுரத்தில் என்ன சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு கண்ணனுடைய பெருமைகளும் ராமபிரானுடைய பெருமைகளும் ஸ்ரீமன்னுடைய நாராயணனுடைய பெருமைகள்லாம் எடுத்து சொல்லி, பிறகு பொழுது பில புலர்ந்து விட்டது, எழுந்து வா பெண்ணே என்று அழைக்கின்றார்கள். ஆனால் இந்த பாசுரத்தில் முதன்மையாக பொழுது விடிந்து விட்டது என்பதை விளக்கி பிறகு எம்பெருமானுடைய பெருமைகளை அடுக்கி கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை பார்த்து, உங்கள் புழக்கடு தோட்டத்து, உங்களுடைய புழக்கடையிலே பின்பக்கத்தில் இருக்கின்ற தோட்டத்திலே இருக்கின்ற கிணற்றில் செங்கழு நீர் வாய் நெகிழ, அந்த நீரிலே தாமரை பூக்கள் இருக்கின்றது. செம்மை நிறம் கொண்ட அந்த தாமரை பூக்கள் மலர்ந்து இருக்கின்றது, மலர்கின்றது. தாமரை எப்போ மலரும்? காலை பொழுது, கதிரவன் உதிக்கின்ற பொழுது தாமரை மலரும்.
அப்போ தாமரன் மலர்கின்றது என்று சொன்னால் கதிரவன் உதித்து கொண்டிருக்கின்றான். அந்த செங்கழு மலர் உன் வீட்டு தோட்டத்தில் இருக்கின்ற கிணற்றிலே இருக்கின்ற தாமரை மலர் மலர்ந்திருக்கின்றது. அவை இதழ்களை விரித்து நம்மை அழைப்பதை போன்று வா வா என்று நம்மை அழைத்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அதற்கடுத்து தாம்பல்வாய் பூண்டின கான். இங்கே தான் அவங்களுடைய ஆண்டார் பிராட்டினுடைய கற்பனை வளத்தை பார்க்கணும். காலை பொழுதிலே தாமரை மலர்கின்றது. அந்த மலர்வது கதிரவனை வரவேற்பதற்காகவும் நாம் எல்லாம் அந்த கண்ணனை நோக்கி செல்ல வேண்டும், எழுந்து வாருங்கள் என்று நம்மை அழைப்பதாகவும், இரவிலே பூத்து பகலிலே குவிந்து காணப்படுகின்ற ஆம்பல் பூக்கள் மலர் சுருங்கி குவிந்து காணுதல். அந்த ஆம்பல் பூக்கள் கதிரவன் ஒளி வருகின்றதற்கு முன்பாக இரவிலே பூத்து சந்திர ஒளியில் அவை பூத்து பகல் பொழுதிலே அவை சுருங்கி குவிந்து காணப்படும். அந்த க ஆம்பல் பூக்கள் அவை இரு கரம் கூப்பி நம்மை எழுந்து வாருங்கள், உடனடியாக சென்று கண்ணபிரானை சேவித்துக் கொள்ளுங்கள் என்று கரம் கூப்பி நம்மை அனுப்புவதற்காக கரம் கூப்பி இருக்கின்றது. தாமரை மலர்கள் வரவேற்கின்றன, ஆம்பல் மலர்கள் கைகூப்பி வணங்குகின்றன. இந்த நிலை பொழுது புலர்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. ஆகையினால் கதிரவன் உதிக்கவும் சந்திரவன் மறையவும் நேரம் சரியாக இருக்கின்றது. தாமரை மலர் மலர்கின்றது, ஆம்பலை ஆம்பல் பூக்கள் குவிகின்றன. எனவே பெண் பிள்ளாய் நீ எழுந்துராய். இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னால், கதிரவன் நம்ம இப்போ நம்ம மாதிரி ஆளுங்க இருந்தாங்கன்னு வச்சுங்க, இந்த கலியுகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தாமரை பூவிற்கு கதிரவனை பிடிக்கும், ஆம்பல் பூவிற்கு சந்திரனை பிடிக்கும் என்று இப்போ நம்ம இருக்கிற காலத்தில் இப்படி சொல்லுவாங்க. அது அவனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், அவை இந்த கண்ணபிரானை வரவேற்பதற்காக, இந்த ஆயர்குல பெண்கள் செல்வதற்காக அமைந்திருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய கற்பனை கவிதை மாட்சி, அந்த மலர்ந்தும் குவிந்தும் என்கின்ற மலர் முரண்தொடையை குறிக்கின்றது, இலக்கண நயத்தையும் இங்கே குறிப்பிடுகின்றது. இது மட்டுமல்ல, இவை ஒரு நிகழ்வு. அடுத்த நிகழ்வு செங்கல் பொடி கூரை வெண்பல். செங்கல் பொடி செம்மை நிறம் கொண்ட அந்த காவி நிறத்தையுடைய ஆடைகளை அணிந்து வெண்மையான பற்களை கொண்ட துறவிகளெல்லாம் சாறை சாறையாக வீதிகளிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்கு செல்கின்றார் என்று சொன்னால், அந்த நாராயணனுடைய கோயிலிலே சென்று ஸ்ரீமன் நாராயணனை வணங்கி அங்கே சங்கெடுத்து ஊதுவதற்காக இந்த துறவிகள் எல்லாம் முனிவர்கள் எல்லாம் காலையில் எழுந்து தன்னுடைய கடன்களை அந்த ஏற்கனவே சொல்றதை போன்று புறந்தூய்மை நீரால் சுத்தம் செய்து அகந்தூய்மைக்காக ஸ்ரீமன் நாராயணனுடைய கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த துறவிகள் எல்லாம் செங்க செம்மையான ஆடை உடுத்தி அவர்களுடைய பற்கள் எல்லாம் வெண்மையாக எப்படி செந்தாமரை மலர்ந்ததை போன்று உடை உடுத்திருக்கின்றார்கள். வெண்மையான ஆம்பல் பூக்கள் போன்ற அவர்களுடைய பற்கள் இருக்கின்றது. அவர்களெல்லாம் நாராயணனை தேடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கே சங்கு ஊதுவதற்காக இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் சென்று விட்டார்கள். இவை இரண்டு நிகழ்ச்சிகளும் பொழுது புலர்ந்தமையை எடுத்து உணர்த்துகின்றது. ஆகையினால் உறங்குகின்ற பெண்ணே, நீ நேற்றைய தினம் எங்களுக்கு ஒரு வாக்குறுதி வழங்கினாய். அவை என்னவென்று சொன்னால், எங்களை முன்னம் எழுப்புவான். நேற்று நீ என்ன சொல்லிட்டு படுத்த படுக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்னு சொன்னால், நான் முன்னாடி எழுந்து உங்களெல்லாம் வந்து எழுப்புறேன்னு சொன்ன வாக்குறுதி கொடுத்த பெண்ணே, இதுவரை நாங்கள்லாம் எழுந்துட்டோம். நீ வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை மதியாமல் பொழுது புலர்ந்தது தெரியாமல் நீ படுத்துக்கினே இருக்கிற. ஆகையினால் உனக்கு நானதாய் நாவுடையாய் முன்னர் எழுப்புவதாக கூறி வாக்களித்து தவறி உறங்குகின்ற அந்த நாவன்மையை தவறிவிட்டாய். நீ தவறிவிட்டாலும் பரவாயில்லை, நீ கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற விட்டாலும் உன்னுடைய நாவன்மையை நீ மெய்ப்பிக்கவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, நாங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம், நீ எழுந்து வர வேண்டும். அந்த சங்கோடு சக்கரம் தாங்கிய ஸ்ரீமன் நாராயணனை நாம் துதி செய்ய வேண்டும். அவனுடைய கரங்கள் எத்தனையோ அரக்கர்களை மாய்த்த வலிமையான கரங்களை உடைய அந்த ஸ்ரீமன் நாராயணன் ஒரு கையிலே சக்கரத்தையும் ஒரு கையிலே சங்கையும் படுத்து வைத்து கொண்டு நம்மையெல்லாம் காப்பதற்காக ஸ்ரீமன் நாராயணன் கண்ணனாக, கோகுலத்தில் வாழ்கின்ற கிருஷ்ணனாக, அந்த கார்முகில் வண்ணனாக நமக்கு காட்சி தர காத்து கொண்டிருக்கின்றார். அவரை காண்பதற்காக நாம் நீராடி செல்ல வேண்டும், அவனுடைய புகழை பாட வேண்டும். எழுந்து நீ வருவாய் என்று அழைப்பதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.